ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம பார்த்துக்கிட்டு இருக்க லேஅவுட் எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ஈரோடு to பெருந்துறை ரோடு மேட்டுக்கடை மிக மிக அருகில் தாங்க நம்ம லேஅவுட் பண்ணி கொடுத்துருக்கோம். இது டிடிசிபி வித் ரெரா அப்ரூவோட பண்ணி கொடுத்துருக்காங்க. மொத்தம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இது 6 ஏக்கராங்க. ஃபேஸ் 1 ஃபேஸ் 2 சொல்லிட்டு ரெண்டாக பிரிச்சிருக்காங்க. இதில் மொத்தம் பார்த்தீங்கன்னா 75 வீட்டு மனைகள் பண்ணி கொடுத்துருக்காங்க. 1200 ஸ்கொயர் ஃபீட்லேருந்து உங்களுக்கு 3600, 3800, 4000, 5000 ஸ்கொயர் ஃபீட் வரைக்கும் அவைலபிள் ப்ரொவிஷன் பண்ணி கொடுத்துருக்காங்க. சைட்டோட டெவலப்மெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா சுற்றியும் compound wall, arch with gate, road, EB, street lights, drainage, water provisions, இது மாதிரி அனைத்து ஃபெசிலிட்டிஸும் நம்ம ப்ரொவிஷன் பண்ணி கொடுத்து பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு வீட்டு மனைகளும் பார்த்தீங்கன்னா individual water tap provision facilities provision பண்ணி கொடுத்துருக்காங்க. நீங்கள் இந்த வீட்டு மனையை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கும் சரி, வீடு கட்டுறதுக்கும் சரி மிக மிக சிறந்த இடங்க. அதுவும் பார்த்தீங்கன்னா மிக மிக குறைந்த விலையில தாங்க நம்ம பண்ணி கொடுத்துட்ருக்காங்க. ஜஸ்ட்டு பர் ஸ்கொயர் ஃபீட் 999ங்க, 999 ரூபாய் மட்டுமேங்க. இங்கே வீட்டு மனைகள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 12 லட்ச ரூபா பட்ஜெட்லேருந்தே வீட்டு மனைகள் ஸ்டார்ட் ஆகுதுங்க. 2 BHK வீடு பார்த்தீங்கன்னா 29 லேக்ஸ் பட்ஜெட்லேருந்து 2 BHK வீடும் ப்ரொவிஷன் பண்ணி கொடுத்துட்ருக்காங்க. இதோட வீட்டு மனைகள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வடக்கு, கிழக்கு, மேற்கு, தெற்கு எல்லா டைரக்ஷன்லேயும் ஸ்டில்லும் அவைலபிள் பண்ணி கொடுத்துருக்காங்க. புத்தம் புதிய லேஅவுட்டுங்க. இதில் புக்கிங்ஸ் பார்த்தீங்கன்னா நம்ம 19/5/2024 தாங்க ஸ்டார்டிங் பண்ணியிருக்காங்க. இது மிக மிக புத்தம் புதிய லேஅவுட்டுங்க. அது யாரும் கொடுக்க முடியாத விலையில் இந்த லொக்கேஷனில் பண்ணி கொடுத்துருக்காங்க. ஜஸ்ட்டு பர் ஸ்கொயர் ஃபீட் 999 மட்டுமேங்க. ஒவ்வொரு வீட்டு மணியும் பார்த்தீங்கன்னா 12 லட்சம், 14 லட்சம், 15 லட்சம், 16 லட்சங்கிற பட்ஜெட்டில் தாங்க மினிமம் ரேட்டு தாங்க பண்ணி கொடுத்துருக்காங்க. இந்த வீட்டு மனைக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மொத்தம் 75 ஃப்ளாட்டுங்க. அதுக்கு 30,000 லிட்டர் ஓவர் டேங்க் ஃபெசிலிட்டிஸோட ப்ரொவிஷன் பண்ணி கொடுத்துருக்காங்க. இந்த வீட்டு மனைகளுக்கு பார்த்தீங்கன்னா நீங்கள் ஃப்ளாட் புக் பண்ணுறப்பவே உங்களுக்கு 30 டேஸ் லீகல் டாக்குமெண்ட்ஸும் ப்ரொவிஷன் பண்ணுறாங்க. உங்களுக்கு பேங்க் லோன் ஃபெசிலிட்டிஸ் வேணும் அப்படின்னாலும் உங்களுக்கு மார்க்கெட் வேல்யூலேருந்து 70 to 80% loan amount provision பண்ணி கொடுத்துட்டு இருக்காங்க. உங்களுக்கு இந்த மேலும் இந்த வீட்டு மனைகளை பற்றி டீட்டெயில்ஸ் தெரியணும், இந்த சைட்டை விசிட் பண்ணணும் அப்படின்னா உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிற நம்பருக்கும் சரி, உங்களுக்கு டிஸ்பிளேல இருக்கிற நம்பருக்கும் சரி கான்டாக்ட் பண்ணி இந்த லேஅவுட்டை பற்றி தெரிஞ்சுக்கோங்க. Thank you.